Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலா கிட்ட மட்டும் விஷயத்த சொல்லிடலான்னு சொல்லிட்டு சேரன் வந்து முடிவு பண்ணுறாங்க. ஏப்பா நிலா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன்ப்பான்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம்னு சொல்லுன்றாங்க. இல்லை, அதை நீ எப்படி எடுத்துக்க போகிறன்றத எனக்கு தெரியல. அண்ணன் என்னென்ன பேசிகிட்டு இருக்கீங்க? கண்டிப்பாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது உங்களுக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த விஷயத்த நான் கண்டிப்பாக ஏற்றுப்பேன். நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். காலையிலேருந்து நீங்கள் எப்படி இருக்கீங்கன்றது எனக்கும் நல்லா தெரியுது. என்ன விஷயமா இருந்தாலும் என்கிட்ட நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள், எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னெல்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டும் பேசிகிட்டு இருக்காங்க. இல்லைம்மா, நான் வந்து பாண்டிக்காக கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். பொண்ணெல்லாம் கூட பார்த்தாச்சு. அதுக்காக ஒட்டு மொத்தமாக உங்களை வெறுக்கிறதுக்காக இப்படி பண்ணேன்னு மட்டும் தயவு செஞ்சு நினைக்காத. இந்த விஷயம் உங்களுக்கே ஓவராக தெரியலையா? நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய தப்புன்னு தயவு செஞ்சு இதை பண்ணாதீங்க. உங்களுடைய லைஃபுக்கு ஏற்ற பொண்ணாக பார்த்து நாங்கள் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வைக்கிறோங்க, ப்ளீஸ்ன்றாங்க. நிலா, நீ என் மேலே வச்சிட்டு இருக்க அன்பு பாசம் உண்மைனா இந்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது. தெரியாமல் நீ தான் பார்த்துக்கணும். அதே மாதிரி இவங்க எல்லார்கிட்டையும் நீ இந்த விஷயத்த வந்து சொல்லணும். எனக்காக இதை செய்யுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அண்ணன் என்னென்ன சொல்கிறீங்க? டைவர்ஸ் ஆன பொண்ணுன்னு வேற சொல்கிறீங்க. உங்களுக்கு ஏற்ற பொண்ணா இல்லையான்றது எதுவுமே தெரியாமல் நீங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்தால் அதை நான் எப்படின்னா ஏற்றுப்பேன்னு சொல்லி நிலா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. நிலா சொன்னதுக்காக சேரன் மனசை மாற்றிப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.